இப்போ வந்து நாங்கள் உங்கள் வீட்டில் ரம்ஜானுக்கு வந்தால் பிரியாணி சாப்பிட்றோம், அந்த கஞ்சி கொடுத்தா நாங்கள் சாப்பிட்றோம். நீங்கள் மட்டும் நான் ஹலால் பண்ணதை தான் சாப்பிடுவோம்னு சொல்கிறீங்க இல்லைங்களா? அப்போ உங்கள் உணர்வுகளையும் உங்கள் பிடிப்புலையும் நீங்கள் உறுதியாக இருக்கும்போது நாங்கள் ஏன் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி மற்றவங்களுக்கு தோணுது.
சரி
அப்போ இது பிரிவினையை தானே உண்டு பண்ணுது.
சரி. அண்ணன் ரமேஷ் அவர்கள் ஒரு அழகான கேள்வி கேட்கிறாங்க. நீங்கள் தரக்கூடிய உணவை நாங்கள் சாப்பிடுகிறோம். ரம்ஜான் அன்னைக்கு நீங்க என்ன செய்றீங்க? நல்லா ஒரு பிரியாணி ஆக்கி தர்றீங்க. அதுபோல பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு இறைச்சிகள்லாம் தர்றீங்க. நாங்க அதை வாங்கி சாப்பிட்டுக் கொள்கிறோம். உங்க மதப்படி அறுக்கப்பட்டிருக்கு. அதாவது இஸ்லாமிய முறைப்படி ஹலால் பண்ணி அறுக்கிறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல. ஆடுகளை அறுக்கும் போது நம்ம என்ன செய்வோம்? இறைவனுடைய பெயரை சொல்லி பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர்னு சொல்லித்தான் அந்த பிராணிகளை அறுக்க வேண்டும். அறுத்ததை அதை நாங்கள் சாப்பிட வேண்டும். அப்ப அந்த அடிப்படையில உங்க மதப்படி அறுக்கப்பட்ட இறைச்சியை நாங்க சாப்பிடுறோம், அதை நாங்க ஏத்துக்கிறோம். ஆனா எங்க மதப்படி நாங்கள் பல கடவுளுக்கு நாங்கள் படைத்தோ நாங்கள் செய்கின்ற உணவையோ நீங்க ஏன் சாப்பிடுறது இல்ல? அப்ப அது என்ன, ஒரு கண்ணுல சுண்ணாம்பு இன்னொரு கண்ணுல வெண்ணையான்னு கேட்பாங்கல்ல. அவங்க கேட்கிற கேள்வி நியாயமா தான் படுகிறது. அந்த டைப்ல அவங்க கேட்கறாங்க. அந்த மாதிரி அண்ணா ரமேஷ் அவங்க கேட்கறாங்க. நான் இதை ஏற்கனவே சொன்னதிலே இதுக்குரிய பதில் இருக்கிறது. அதாவது ஒவ்வொரு மதத்தினருக்கும் ஒரு உணர்வு இருக்கிறது, அவங்களுக்கு என்று கைட்லைன்ஸ் இருக்குது, டைரக்ஷன் இருக்கு, சட்டத்திட்டங்கள் இருக்கு. அந்த அடிப்படையிலே நாங்கள் இப்போ ஒரு சட்டம் வைத்திருக்கிறோம். என்ன சட்டம்? ஒரு பிராணியை அறுப்பதாக இருந்தால் அதை இஸ்லாமிய முறைப்படி அறுத்து சாப்பிட வேண்டும் சொல்றோமா? இப்போ ஒரு முஸ்லீமே ஒரு ஆட்டை அறுக்கிறார் வச்சுக்கிறோமே, அறுக்கக்கூடியவர் வந்து இந்து நண்பர் கிடையாது, கிறிஸ்தவ நண்பர் கிடையாது, ஒரு முஸ்லீமே தான் அந்த ஆட்டை அறுக்கிறார். ஆனா அறுக்கும் போது அவர் இந்த வாசகத்தை சொல்லவில்லை. எந்த வாசகத்தை? இந்த பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர்னு சொல்லித்தானே அறுக்கணும். அந்த வாசகத்தை சொல்லாமல் ஒரு முஸ்லீமே அறுத்து விட்டாலும் கூட நாங்க அதை சாப்பிடக்கூடாது. இது மதத்துல இருந்து வர்றதுங்கிறது ரெண்டாவது. இஸ்லாமிய முறைப்படி எங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதைத்தான் நாங்கள் பின்பற்ற வேண்டும். இது ஒரு தகவல். இன்னும் ஒன்று, இப்ப நாங்கள் அறுத்து நாங்கள் செய்யக்கூடிய அந்த உணவை நீங்க ஏத்துக்கிறீங்கன்னு சொன்னா, நீங்க ஏன் ஏத்துக்கிறீங்க தெரியுமா? உங்களுடைய மதத்திலே அது தடுக்கப்படவில்லை, அதனால ஏத்துக்கிறீங்க. பரவலா ஏத்துக்கிறாங்க. நம்ம கொடுக்கக்கூடிய நேரத்திலே நாங்க கொடுக்காட்டா கூட உரிமையா கேட்டுருவாங்க. ரம்ஜான் அன்னைக்கு என்ன அந்த ஃபேஸ்புக் ஸ்டேட்டஸ் எல்லாம் பாக்குறோம், பாய்மார்களே, என்னுடைய தன் நண்பர்களே, எங்க போனீங்க, எங்களுக்கு பிரியாணியை கொண்டு வாங்க. உரிமையா நாங்க உண்மையில அதை வந்து ரொம்ப விரும்புகிறோம், லைக் பண்ணுகிறோம். எப்படி நம்ம குடும்பத்துல உள்ளவங்க வந்து உரிமையோடு கேட்கறாங்களோ இந்த மாதிரி இந்த மக்கள் நம்மகிட்ட உரிமையா கேட்கிறாங்களே என்றுதான் நமக்கு தோன்றுகிறது. அப்ப உரிமையாக நீங்களே கேட்டு என்ன செஞ்சிடறீங்க, எங்கள்கிட்ட வாங்கிறீங்க, நாங்களும் மகிழ்ச்சியாக உங்களுக்கு தந்துடுறோம். அப்ப அது உங்களுக்கு ஏன் நாங்க தர்றோம், நீங்க ஏன் அதை சாப்பிடுறீங்க அப்படின்னு சொன்னா, உங்களுடைய ஆன்மீகத்திலே மத நம்பிக்கையிலே இப்படி வேற ஒரு கடவுளுக்கு படைக்கப்பட்ட ஒன்று, கடவுளுடைய பெயர் சொல்லி அறுக்கப்பட்டது ஒன்று தடுக்கப்பட்டதாக சொல்லப்படவில்லை, அதனால நீங்க வாங்கிக்கிறீங்க.
சரிங்களா? அதே நேரத்திலே எங்களுக்கு ஒரு விஷயம் தடுக்கப்படுகிறது. ஒரு மதம் என்று வரும்போது கோட்பாடுகள் மாறும். எல்லா மதத்துக்கும் ஒரே கோட்பாடு, எல்லாம் ஒரு மதமா இருந்திருக்குமே, உலகத்துக்கே மொத்தம் ஒரு மதம் இருந்திருக்கும். மதத்திலே என்ன உண்டு? கோட்பாடுகள் மாறுபடும். இப்ப இந்து சமுதாயத்தினுடைய நம்பிக்கைப்படி வளர்ப்பு பிள்ளைகளுக்கு உரிமை அதிகம். எங்களுடைய சமுதாயத்திலே வளர்ப்பு பிள்ளைகளுக்கு உரிமை என்பது பெரிய அளவுக்கு இருக்காது. பெத்த பிள்ளைகளுக்கு தான் முக்கிய உரிமை வருமே தவிர வளர்ப்பு பிள்ளைகள் வந்து சொந்த பிள்ளைகள் மாதிரி ஆக முடியாது. சொத்துல பங்கு வந்து அவங்களுக்கு முறைப்படி எல்லாம் கிடைக்காது. அதே வளர்ப்பு பிள்ளைங்கிற அடிப்படையில் அது இருக்கிறது. இந்த மாதிரி திருமணத்துல எங்களுக்கு திருமண முறைகள் மாறுபடுது, உங்களுடைய திருமண முறைகள் மாறுபடுகிறது, எங்களுடைய வழிபாட்டு முறைகள் மாறுபடுது, உங்களுடைய வழிபாட்டு முறை மாறுபடுது இல்ல. அப்ப மதங்கள் மாறுபடும் போது கோட்பாடுகள் மாறுபடுகிறது. அப்ப எங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட ஒன்று உங்களுக்கு தடுக்கப்பட்டதாக இருக்கலாம், அனுமதிக்கப்பட்டதாகவும் இருக்கலாம். அப்ப நீங்க ஏத்துக்குவீங்க. உங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட ஒன்று எங்களுக்கு தடுக்கப்படும் போது நாங்க அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. சரிங்களா? இப்ப நம்ம எங்கிட்ட சொல்றோம் உங்களுக்கு, இப்ப நீங்களே தர்றீங்க சாப்பாடு, நீங்க தர்றீங்கன்னு வச்சுக்கிறோமே, தீபாவளி அன்னைக்கு ஒரு ஸ்வீட் வாங்குறீங்க, ஒரு கிலோ ஸ்வீட்டு ஒரு கிலோ மிச்சர் வாங்கி தாங்க, தாராளமா வாங்கிக்கிருவோம். அதுக்கு நாங்க மறுப்பு சொல்லவே இல்லை. ஏன்? அது நீங்க கடையில வாங்கி தர்றீங்க, அங்கு வேற ஒரு கடவுளுக்கு படைத்து படையலாக நீங்கள் அதை ஆக்கவில்லை. அப்ப எங்களுக்கு தடுக்கப்பட்டது என்ன? இறைவன், நாங்கள் நம்பக்கூடிய இறைவன் அல்லாத இன்னொரு கடவுளுக்கு படைக்கப்பட்ட ஒன்றை நாங்கள் சாப்பிடக்கூடாது என்பது எங்களுக்கு உரிய சட்டம். அப்ப அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே இதை நீங்கள் மதிக்க வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னேன்ல, ஒரு பிராமணர் இருக்கிறார். அந்த பிராமணருக்கு என்ன சட்டம் இருக்கு? அவர் அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சட்டம் இருக்கு. இப்ப நான் என்ன செய்யறேன், ஒரு பிராமணர் எங்களுக்கு வந்து பொங்கல் அன்னைக்கு தீபாவளி அன்னைக்கு ஸ்வீட் கொடுத்துட்டாரு, நாங்க அதை வாங்கிக்கிட்டோம். இப்ப நாங்க பெருநாள் அன்னைக்கு ரம்ஜான் அன்னைக்கு பிரியாணி ஆக்கி கொடுத்தோம்னு சொன்னா இது சரியா? இது எனக்கு அனுமதி, அவருக்கு தடை இல்ல. கறி சாப்பிடுறது பிரியாணி சாப்பிடுறது ரம்ஜான் அன்னைக்கு எங்களுக்கு அனுமதிங்க, அது பிராமணருக்கு தடுக்கப்பட்டிருக்க. அப்ப அந்த பிராமணர் இந்த பிரியாணி சாப்பிட்டு தான் ஆகணும் என்று எதிர்பார்ப்பது என்பது அது ஒரு சரியாக படவில்லை என்பதுதான் எங்களுடைய பார்வை. அந்த அடிப்படையிலே நாங்கள் தரக்கூடிய உணவை நீங்க ஏன் ஏத்துக்கிறீங்க அப்படின்னா, உங்களுக்கு தடுக்கப்படவில்லை ஏத்துக்கிறீங்க. தடுக்கப்பட்ட நீங்க தாராளமா மறுத்துக்கலாம். நாளைக்கு ஒருத்தர் கொண்டு வர்றாரு, இல்லைங்க அதை பத்தி எங்களுக்கு இந்து மதத்துல சொல்லப்பட்டிருக்கு, ரிக் வேதத்திலே, யஜூர் வேதத்திலே, சாம வேதத்திலே, அதர்மண வேதத்திலே, மனுஸ்மிருதியிலே இந்த மாதிரி ஏதோ ஒண்ணுல கொண்டு வந்து காட்டி இந்த மாதிரி பிற கடவுள்களுக்கு உண்டாக்கப்பட்ட உணவை சாப்பிடக்கூடாது என்று எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லி நீங்க மறுத்தீங்கன்னா நாங்க உங்களை கட்டாயப்படுத்த மாட்டோம். சரி, அவங்க ஏதோ நம்புறாங்க, அவங்க ஏதோ ஒரு வழியில போகும்போது நாம் அதை குறுக்கிடக்கூடாது என்பதை தான் நாங்கள் புரிந்து கொள்கிறோம். சரிங்களா? அந்த அடிப்படையிலே இதெல்லாம் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களாக இருக்கும்போது அதுல வந்து நம்ம அதை பிரேக் பண்றது மாதிரியான விஷயங்களை எதிர்பார்ப்பது என்பது அங்கே சமத்துவம் வராது, அங்கே அது பிரச்சனைகளுக்கு தான் வழிவகுக்கும் என்பதை நாங்கள் கொள்கையாக கொண்டிருக்கிறோம். அதனால தான் நாங்கள் என்ன செய்யறது கிடையாது, நீங்கள் படைத்தவற்றை வாங்குவது கிடையாது. நீங்க படைக்காம கொடுங்களேன். பொங்கல் அன்னைக்கு ரெண்டு விதம் இருக்குது. பொங்கல் ஆக்கி அப்படியே கொடுப்பாங்க. அதை நீங்களும் புரிஞ்சு தான் வச்சிருக்கிறீங்க. இந்த கேள்வியா அண்ணன் கேட்டா கூட பரவலாக என்ன முஸ்லீம்கள் இதை சாப்பிடுவதில்லை என்று புரிஞ்சு எங்களுக்கு தனியா தானே தர்றாங்க, நாங்களே பொங்கல் சாப்பிடுறோமே, பொங்கல் அன்னைக்கு நாங்க கடிச்சு துப்பக்கூடிய கரும்பு நீங்க தரக்கூடிய கரும்பு தான். நாங்க எங்க போய் கரும்பு வாங்குறோம் கடையில? நாங்களும் பொங்கல் சீசன் கரும்பு சாப்பிடுறோம், கடையில போய் நாங்க வாங்குறோம்? பெரும்பாலும் இல்ல, நீங்க தரக்கூடிய கரும்பு தான் சாப்பிடுறோம். ஆனா அங்க என்ன பாக்குறோம்? வேறு கடவுளுக்கு படைக்கப்பட்டிருக்கிறதாங்க பார்த்து சாப்பிடுகிறோம். அதனால இந்த விஷயத்தை நம்ம ஆன்மீக விஷயத்தை கவனித்து அவங்க உணர்வுகளை மதிப்பதுதான் சமத்துவத்துக்குரிய வழியாக இருக்கும் என்பது எங்களுடைய பார்வை.
الله أكبر، الله أكبر.